தாராபுரத்தில் தமிழ்நாடு ஊழியர் சங்கம் சார்பாக தமிழ்நாடு அரசுக்கான மருத்துவ காப்பீடு திட்டம் என்ற பெயரில் பணம் பறிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் மெடி அசிஸ்ட் யுனைட் இன்சூரன்ஸ் கம்பெனியை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டாட்சியர் வளாகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பாக தமிழ்நாடு அரசை கண்டித்தும் திமுக முதல்வர் ஸ்டாலினை கண்டித்தும் அரசு ஊழியர்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டம் என்ற பெயரில் பணம் பறிக்கும் திட்டத்தை முறைப்படுத்தும் மெடி அசிஸ்ட் யுனைட் இன்சூரன்ஸ் கம்பெனியை கண்டித்து கட்டணமில்லா சிகிச்சை இணை உறுதிப்படுத்தி பணம் பறித்து கொள்ளையடிக்கும் மெடி அசிஸ்ட் யுனைட் இன்சூரன்ஸ் நிறுவனம் மற்றும் மருத்துவமனைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி யுனைட் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் கீழ் செயல்படும் மெடி அசிஸ்ட் நிறுவனத்தை திருப்பூர் மாவட்ட நிர்வாகத்தின் அலட்சிய போக்கு உரிய நேரத்தில் காப்பீடு தொகையை பெற முடியாமல் அலைக்கழிக்கப்படும் என அரசு ஊழியர்கள் மெடி அசிஸ்ட் நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டி மருத்துவ சிகிச்சைக்கு வரும் அரசு ஊழியர்களுக்கு காப்பீடு திட்டத்தின் மூலம் கட்டணமில்லா சிகிச்சையை உறுதிப்படுத்த வேண்டி தாராபுரத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் செந்தில்குமார் வட்டக்கிளை தலைவர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சுமதி தங்கவேல் வட்டக்கிளை இணைச் செயலாளர் முன்னிலையில் வட்டக்கிளை செயலாளர் தில்லையப்பன் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை பதிவு செய்தனர்.